சரி, கும்பாபிஷேகத்தை தடுக்கணும்னு யார் நினைக்கிறா?
வேற யாரு?
இவ வேற வராளேக்கா.
வந்துட்டோம் அத்தை.
என்ன சின்னையா, எல்லாம் பெரியவருக்கு வேண்டியவங்க தான்.
பெரியப்பாவுக்கு வேண்டியவங்களா? நீ யார சொல்ற? புரியல எனக்கு.
எங்க பஞ்சலோக சிலை வரப்போகுதுன்னு நிறைய பணம் செலவு பண்ணி பெரியய்யா ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காரு. அத பிரதிஷ்டை பண்ணி எப்படியாவது கும்பாபிஷேகத்தை பண்ணிரணும்னு நினைச்சாரு. ஆனா கடைசி நேரத்துல கோவில் சிலையே வந்துடுச்சு. அத வச்சு கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. இது பெரியய்யாவுக்கு பெரிய அவமானம் தானே? அதான் கும்பாபிஷேகம் நடத்த விடக்கூடாதுன்னு அவர ஆளுங்களே நினைக்கிறாங்க போல. இல்ல பெரியய்யா?
பெரியப்பா, இதுக்கப்புறம் யார் நினைச்சாலும், ஏன் நீங்களே நினைச்சாலும் இந்த கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது. அங்க பாருங்க, வேலைங்க எவ்வளவு ஜோரா நடந்துட்டு இருக்குன்னு. Don't worry பெரியப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
கரெக்டா சொன்னீங்க சின்னையா. கும்பாபிஷேகத்தை இனி யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
ஆ.